நம்ம வீட்டு பூஜை அறைக்கு தேவையான சில பொருட்களை தான் பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா சின்ன ஆரத்தி கரண்டி, குட்டியா அழகா இருக்கும். பக்கத்துலயே அழகான வேலைப்பாடுகளோட இருக்கக்கூடிய ஆன்டிக் ஆரத்தி கரண்டியும் இருக்கு. பிராஸ்ல தூபக்கால். இதுல பாத்தீங்கன்னா கைப்பிடி வந்து வுடன்ல கொடுத்திருக்காங்க. நமக்கு தூபம் போடும்போது கூட கைக்கெல்லாம் சூடேறாம நல்லா கன்வீனியன்ட்டா இருக்கும். அடுத்து இது பாத்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய நான்கு முக ஆரத்தி ஸ்டாண்ட். இது பாத்தீங்கன்னா சின்ன சைஸ்லான குபேர பானைகள். இதுல 5 பானைகள் இருக்கு. நம்ம 3 பானைகளா கூட வைக்கலாம். இந்த கிண்ணங்கள் எல்லாம் நம்ம மல்டி பர்பஸா யூஸ் பண்ணலாம். மஞ்சள் குங்குமம் போட்டு வைக்கலாம். நெய்வேத்திய கிண்ணமா யூஸ் பண்ணலாம். இது ஃபுல்லா அரிசி போட்டு நம்ம அன்னபூர்ணி தாயார் சிலையை கூட இது மேல வைக்கலாம். அடுத்து நம்ம வீட்டுல நிரந்தரமா கலசம் வைக்கிறதுக்கு இந்த கலசத்தை நம்ம யூஸ் பண்ணலாம். இதுல கீழே பாத்தீங்கன்னா ஸ்டாண்ட் வரும். அதுக்கு மேல கலச சொம்பு, அதுக்கு மேல 5 மாவிலை, அது கூடவே மேல வைக்கிறதுக்கு ஒரு தேங்காயும் வரும். அடுத்து பஞ்ச பாத்திரம் பிராஸ்ல ஸ்பூனோட செட்டாவே இருக்கும். பித்தளையிலான படி. இது வந்து 3 அடுக்குகளா 3 பீஸ் வரும். இது எல்லாமே நம்ம ஸ்ரீயா ஹேண்டிகிராஃப்ட்ஸ்ல அவைலபிள் இருக்கு. தேவை இருக்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.